Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் சிறுபஞ்சமூலம் பற்றின பாடல்களும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் பார்க்கலாம். மனித வாழ்வை செழுமையாக்குபவை அறப்பண்புகளே. காலந்தோறும் தமிழில் அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம் என்னும் நூல். வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு இருப்பதில்லை. சாதனைக்கு வயது ஒரு தடையில்லை. அறிவுடையார் தாமே உணர்வர். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார். பாத்தி அமைத்து விதை விதைக்காமல் தானே முதைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். இதில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. இலக்கண குறிப்பு: அறிவார் வல்லார் வினையால் அணையும் பெயர். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சங்க இலக்கியங்களைத் தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை பதினென்கு பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று சிறுபஞ்சமூலம். ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அவை கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன இவ்வேர்கள். இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குகிறது. அதுபோல சிறுபஞ்ச மூல பாடல்கள் உள்ள ஐந்தைந்து கருத்துகள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்தினவாய் அமைந்துள்ளன. இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்பு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். காரி என்பது இவர் இயற்பெயர். ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மாக்காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கின்றது. என்னன்னு சிறப்பிக்குது? மா காரியாசான் அப்படின்னு என்ன சிறப்பிக்கு? என்ன நூல்? பாயிரச் செய்யுள்.
இது வந்து ஒரு புக் பேக்கு. சாதனைக்கு வயது தடையில்லை. பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். வள்ளலார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு ரூபா போட மாட்டாங்க, பத்து ரூபா போடுவாங்க. வள்ளல் அப்படின்னா நம்ம பிச்சைக்காரங்களுக்கு போய் ஒரு ஒரு ரூபா போட்டு பாருங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே பத்து ரூபா போட்டால் நீங்கள் பெரிய வள்ளல் அப்படி சொல்லுவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பதினோரு வயதிலேயே கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். பாரதிங்கிற பட்டம் பாரதியார். பாரதிக்கு ஒரு ஒன்று, பாரதியாருக்கு ஒரு ஒன்று. அப்போ என்னது? டபுள் ஒன். அப்போ பதினோரு வயதிலேயே. பதினைந்தாவது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பினார் விக்டர் ஹியூகோ. கொக்கோ விளையாடுவோம் இல்லையா? அந்த கொக்கோ விளையாடும் போது என்ன பண்ணுவோம்? அந்த டென்த்து படிக்கும்போது தான், இந்த பதினஞ்சு வயசில் தான் நல்லா ரொம்ப ஜாலியாக எப்படியாவது நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த போட்டி மனப்பான்மையெல்லாம் வரும். அப்போ கொக்கோ அப்படின்னா பதினைந்து வயது. பதினைந்து வயது அப்படின்னா விக்டர் ஹியூகோ. விக்டர் அப்படின்னா வெற்றின்னு தெரியும் இல்லையா? அப்போ விக்டர் ஹியூகோ பதினைந்து. பதினாறு வயதிலேயே தமது தந்தையின் போர்ப்படையில் தலைவரானார் மாவீரன் அலெக்சாண்டர். மாவீரன் அலெக்சாண்டர் பதினாறு வயசுலேயே தம்மோட தந்தையோட போர்ப்படை தளபதியானார். பதினேழு வயதிலேயே பைசா நகரை சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்தவர் அறிவியல் கலீலியோ. கலிகாலம். இந்த கலிகாலத்துலலாம் சின்ன வயசில் இருக்கவங்க கூட ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிடுறாங்க, அதாவது ஆராய்ச்சி பண்ணிடுறாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கலீலியோ பதினேழு வயது, பதினாறு வயது மாவீரன் அலெக்சாண்டர், விக்டர் ஹியூகோ கோகோ விளையாடுறதுக்கு பதினஞ்சு வயசு, பதினோராவது வயது பாரதி. பாரதி ரெண்டு வந்திருக்கு இல்லையா? பாரதிக்கு ஒரு ஒன்று, பாரதியாருக்கு ஒரு ஒன்று. அப்போ டபுள் ஒன். பதினோரு வயதிலேயே. பத்து வயது பத்து ரூபா கொடுத்தா நம்மளை வள்ளல்னு சொல்லுவாங்க. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. அதுபோல ஒரு பாடலில் மூன்று ஆறு அறக்கருத்துக்களை கொண்ட அறநூல்கள் வரிசையில் அறநூல்கள் கீழ்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அமைந்துள்ளன. சிறுபஞ்ச மூலத்தில் இருக்க இன்னொரு பாடல், பொருள் போக மஞ்சாமை பொன்றுருங்காட் போர்த்த அருள் போக வாராமென் மென்றரைத்தும் இருள் தீரக் கூறப்படும் குணத்தான் கூர்வேல் வல்வேந்தனால் தேறப்படும் குணத்தினானன். இது வந்து சிறுபஞ்ச மூலம்.
பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிறிதோர் உயிரின் துன்பம் கண்டு இரங்குதல், நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதி உடையவனாகிறான். அதாவது நல்ல அரசனா எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, துன்பம் வரும்போது அஞ்சக்கூடாது, மற்றவங்க துன்பத்தை கண்டு மனசு இறங்கணும், நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதி உடையவனாகிறான். அரசரின் ஐந்து குணங்கள் வேணும் நல்ல அரசராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிற நூல் சிறுபஞ்சமூலம். அடுத்து இது ஓல்டு புக்கில் ஒரு பாட்டு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றெனல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றால் வனர்ப்பு. காரியாசான். கண்ணுக்கு அழகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கண்மை போடுறதில்ல. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை, இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு சொல்லி இறந்து செல்லாமல். ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்து உரைத்தல். இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல். அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் புகழ்ந்து உரைத்தல். கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அப்படின்னா அழகு, கிளர்வேந்தன் புகழுக்கு உரிய அரசன், வாட்டான் வருத்த மாட்டான். இலக்கண குறிப்பு: கண்ணோட்டம் செல்லாமை உரைத்தல் என்றல் தொழிற்பெயர்கள். கேட்டார் வாட்டான் வினையால் அணையும் பெயர். இந்த ஆசிரியர் குறிப்பு காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் என சிறப்பு பாயிரம் கூறுகிறது. இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர். இவரும் கனி மேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துகளும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. நூல் குறிப்பு: Sirupanjamoolam பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொன்னூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. சிறுபஞ்சமூலத்தில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள். பஞ்சம் வந்தால் என்ன ஆகும்? நம்மக்கிட்ட நூறுரூபா கூட இருக்காது. அதுலேயும் ஒரு மூணு ரூபா கம்மியாக தான் இருக்கும். தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன.
கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன ஐந்து வேர்கள். அதுபோல் இந்த நூ அதாவது இந்த வேர்கள் கலந்த அந்த மருந்து வந்து உடலின் நோயை தீர்ப்பன. அதுபோல் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்துகள் மக்கள் மனநோயை போக்குவன. அதனால் இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். அதாவது இந்த கண்ணுக்கு அழகு கண்வனப்பு கண்ணோட்டம் அப்படிங்கிற அந்த பாடல் வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி இப்பாடலில் வந்திருக்கு. இதில் வந்து வனப்பு அப்படிங்கிற சொல் மீண்டும் மீண்டும் வந்து அழகு அப்படிங்கிற பொருளை தருகின்றது. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஐந்து வேர்கள் கொண்ட நூல் எது? சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது ஐந்து வேர்கள். சிறுபஞ்சமூலம் என்ற நூலின் ஆசிரியரின் சமயம். ஆசிரியர் யாரு? காரியாசான். அவருடைய சமயம் சமண சமயம். பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகிய சிறுபஞ்சமூலத்தின் கைப்படாத மூலிகை தாவரவேர் தூதுவளை. சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம். சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறது அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். ஏன்னா குடும்ப விளக்கு பாரதிதாசனோடது. சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? தொன்னூற்றி ஏழு. பஞ்சம் வந்தால் நூறுரூபா கூட இருக்காது, மூன்று ரூபா கம்மியாக தொண்ணூற்றி ஏழு ரூபா தான் இருக்கும். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்ற உறுப்பு பாடியவர் காரியாசான். நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்ட நூல் சிறுபஞ்சமூலம். கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகைகளின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? வேர்பகுதி. காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணக்கர். காரியாசானும் கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.